ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு beetrootcutlet வீட்டில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. beetrootcutlet பண்ணுறதுக்கு 2 பீட்ரூட், 3 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. உங்களுக்கு தேவையான குவான்டிட்டியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் சோம்பு, எதுக்குன்னா வாசனையாக இருக்கும். கட் பண்ண பச்சை மிளகாவை போட்டுக்கோங்க. நறுக்கி வச்சு ஒரு துண்டு இஞ்சி, இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமான கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கண்டும் சீவி வச்ச பீட்ரூட்டை போட்டுக்கோங்க. பீட்ரூட் போட்டதுக்கு அப்புறம் தண்ணி விடக்கூடாது. தண்ணி விட்டீங்கன்னா பீட்ரூட்லேயே ஆல்ரெடி வந்து தண்ணீர் இருக்கும். ஸோ நம்ம தண்ணி விடாமல் வதக்கி எடுத்துக்கணும். பீட்ரூட் வதங்கினதும் 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் தூள், உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா டைப்பாக ட்ரையாக வதக்கிக்கோங்க. நம்ம ரெடி பண்ண பீட்ரூட்டில் வேக வச்ச ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா. இதை நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் மைதா எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாம ரெடி பண்ண கட்லெட் வந்து உங்கள் ஷேப்க்கு நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அதை ரெடி பண்ணிட்டு ஒரு கட்லெட் எடுத்து நீங்கள் இதில் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ண கட்லெட்டை அரிசி மாவு, நம்மக்கிட்ட பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா அரிசி மாவில் ஒரு டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க கட்லெட்டை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லைனா வந்து தீஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. சூடான சுவையான beetroot cutlet ready.